கற்பனை என்றாலும் கற்றிலை என்றாலும் கற்பனை என்றாலும் கற்றிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன் நீ கற்பனை என்றாலும் கற்றிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன் அற்புதமாகிய அருட்பெரும் சுடரே அற்புதமாகிய அருட்பெரும் சுடரே அருமறை தேடிடும் கருணை என் கடலே அருமறை தேடிடும் கருணை என் கடலே கற்பனை என்றாலும் கற்றிலை என்றாலும் கந்தனே உனை மரவேன் நிற்பதும் நடப்பதும் நின் செயலாளே நிற்பதும் நடப்பதும் நின் செயலாளே நினைப்பதும் நிகழ்வதும் நின் செயலாளே கற்பதெல்லாம் முந்தன் கனிமொழியாலே கற்பதெல்லாம் முந்தன் கனிமொழியாலே காண்பதெல்லாம் முந்தன் கண்பியாலே காண்பதெல்லாம் முந்தன் கண்பாளே கற்பனை என்றாலும் கச்சிலை என்றாலும் கந்தனே உனை மறவேன் கந்தனே உனை மறவேன் கந்தனே உனை மறவேன் கந்தனே உனை மறவே